அலங்காநத்தத்தில் பிளாட்டு தான், இந்த ஏரியா தான் பிளாட்டு. பக்கத்தில் நிறைய வீடெலாம் இருக்குது. இந்த வீடில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வாங்கி கட்டிட்டாங்க அவங்க இந்த இடத்துல. ஸோ இன்னும் கொஞ்சம் குறைஞ்ச இடங்கள் தான் இருக்குது. மெயின் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. இப்போ தான் மெயின் பஸ் ஸ்டாப் அலங்காநத்தம் பெரிய பஸ் ஸ்டாப்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவிலே பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குது. ஸோ நல்ல ஒரு ஃப்யூச்சர் வந்து நல்லா ரேட் ஏறக்கூடிய நல்ல ஒரு இடம். ஸோ குறைஞ்ச இடம் தான் இருக்குது. நிறைய பக்கத்தில் வீடெலாம் கட்டி நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியா. ஸோ ரேட்டு கம்மியாக இப்போ முதலீடு பண்ணாக்க ஒரு 2-3 வருஷத்தில் உங்களுக்கு நல்லா டபுளிங் ஆகிற நல்லா இருக்குது. இதே மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னாக்கா இடம் வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கில் லோன் போட்டு கூட நீங்கள் வந்து வீடு கட்டி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் அவரே லோன் அவங்களே பார்த்தீங்கன்னா கம்பெனிக்காரங்களே இந்த ப்ரொமோட்டர்ஸே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களே லோன் போட்டு உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறாங்க.
அவரே லோன் போட்டு தர்றாரு.
பேங்க்கில் லோன் போட்டு உங்களுக்கு அவங்களே வீடு கட்டி கொடுக்குறாங்க. மாதம் மாதம் நம்ம இன்சூரன்ஸ் தவணை மாதிரி நம்ம கட்டிக்கலாம். ஸோ அந்த இடம் வந்து நல்லா ஃப்யூச்சர் நல்லா ரேட்டாக இருக்கக்கூடியது. பக்கத்தில் பாருங்கள், ஏற்கனவே வீடெலாம் கட்டி வாங்கணுங்க, ஏற்கனவே வீடு கட்டிட்டாங்க. இந்த இடத்துல குடியேறி இப்போ இந்த இடத்துல குடியேறிக்கிறாங்க. ஸோ குறைஞ்ச இடம் தான் இருக்குது. நல்ல ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஃப்யூச்சர் நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியா. நல்லா பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. வாக்கப் டிஸ்டன்ஸில் நீங்கள் கடை பக்கத்தில் பஸ் ஸ்டாப் போயிட்டு வந்துக்கலாம். உங்களுக்கு இடம் தேவைனாக்கா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.